அண்ணா, நேற்று தான் காங்கிரீட்டு போட்டீங்க, அதுக்குள்ளே பிரிக்கிறீங்க?
ஆமாம், மறுநாள் பிரிக்கணும்ல. அதாவது நேற்று காங்கிரீட் போட்டிருக்கோம், இன்றைக்கி வந்து சைடு பலகையை பிரிக்கணும்.
ஆ. ஆ.
அது பேசுமட்டமாக இருந்தாலும் சரி, லிண்டல் காங்கிரீட் போட்டாலும் சரி, ரூஃப் காங்கிரீட் போட்டாலும் சரி, சைடு பலகையை பிரிக்கணும்.
சரி.
பிரித்தா தான் நம்ம ஊற்றுற தண்ணி வந்து கீழே வரைக்கும் இறங்கும். காங்கிரீட் போட்டிருக்கோம்ல, இந்த தண்ணி வந்து கீழே வரைக்கும் இறங்கும், சீக்கிரமாக காயும்.
சரிங்கண்ணா. ஆ. சரிங்கண்ணா.
இப்படியே வச்சுருந்தோம்னா தண்ணி நம்ம மேலே மட்டும் ஊற்றிக்கிட்டே இருப்போம், கீழே தண்ணி இறங்காது, பலகையும் வந்து டேமேஜ் ஆயிரும். ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு கழித்து பிரித்தோம்னா பலகை டேமேஜ் ஆயிரும்.
ஆ.
அதனால் ஈரத்தோட ஈரமாக பலகையை கலட்டிடணும்.
சரி.
உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
சரிங்கண்ணா.
கட் பண்ணு, கட் பண்ணு.
ம்.
இப்போ பார்த்தீங்களா, பிரிச்சிட்டோம்.
ஆமாம்.
இப்போ எப்படி இருக்குது? இப்போ நம்ம அதில் தண்ணி நினச்சோம்னா நல்லா வந்து கீழே வரைக்கும் தண்ணி இறங்கி போகும், சீக்கிரமாக காயும், நல்லா செட் ஆயிரும்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
இதுக்காக வேண்டி தான் பலகையை கலட்டுறது. இது கலட்டாமல் வச்சுருந்தோம்னா மேலே மட்டும்தான் நம்ம நினைக்க முடியும்.
ம். ஆமாம்.
மேலே தண்ணி பட தண்ணி பட பலகை விடச்சிக்கிட்டு இருக்கோம். அடுத்து வந்து பலகையும் டேமேஜு, கட்டடம் வந்து கியூரிங் ஆகிறதுக்கு லேட் ஆகும். அதனால தான் மறுநாளே பலகையை கலட்டுறது. அதனால் அந்த வீடியோ பார்க்குற நீங்கள் வந்து நிறைய பேர், நிறைய நண்பர்கள் நம்ம கேட்பாங்க, சார் நேற்று பிரித்தா காங்கிரீட் போட்டோம் உடனே பிரிச்சுட்டாங்க அப்படின்னு.
சரிங்கண்ணா.
சைடு பலகையை மறுநாள் பிரிக்கணும், கண்டிப்பாக பிரிக்கணும். அடியில் மட்டும் பிரிக்காமல் பார்த்துக்குங்க. Okay, bye.